அனைவருக்கும் வணக்கம். ஒரு அரசருக்கு வந்து ஒரு வித்தி வித்தியாசமான ஒரு கனவு வந்திருக்குதுங்க. என்ன கனவு அப்படின்னு கேட்டால், அவருக்கு ரொம்ப வயசாகி பல்லெல்லாம் விழுந்து பொக்கவாய் மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி கனவு வந்திருக்குது. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு தன் கனவு வந்து மனைவி கிட்ட சொல்கிறாங்க. ஒரு நல்லா ஜோசியம் பார்க்குற ஜோதிடர் வர வச்சு தன் கனவு பற்றி அரசர் சொல்கிறாரு. இதுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ஜோசியர் வந்து நிறைய ஓலை ஓலைச்சுவடிகள்லாம் படித்து பார்த்து இந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு நிறையா படிக்கிறார். படித்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அரசரே, உங்களுக்கு முன்னாடி உங்கள் குழந்தைகள், உங்கள் மனைவிகள், உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லோரும் இறந்துருவாங்க, அதுதான் இந்த கனவின் அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே அரசருக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுது. அந்த ஜோதிடர் வந்து சிறையில் வந்து அடைக்க சொல்லி உத்தரவிட்டுறாரு. அப்புறம் இன்னொரு ஜோதிடர் கூப்பிட்டு பலன் கேட்குறாரு. தன் கனவின் பலன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த ஜோசியரும் ஓலை சுவடிகளை படித்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், அரசே, நீங்கள் நீண்ட நாட்களுக்கு வாழ்வீங்க, நூறு வயசு தாண்டி வாழ்வீங்க, உங்களுக்கு வந்து நீண்ட ஆயுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா அந்த கனவுல வந்து பார்த்திங்கன்னா பல்லெல்லாம் விழுந்து ரொம்ப வயசான மாதிரி கனவு கண்டிருக்கிறீங்க, இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அரசருக்கு ரொம்ப சந்தோஷம், நிறைய பரிசுகள் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. ஸோ ரெண்டு இது இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டு ஜோசியருமே ஒரே பலனத்தை சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு சொன்னவர் வந்து சொல்கிற விதம், வார்த்தைகளில் கவனம் வேண்டும். ஸோ நமக்கு வந்து எந்த சூழ்நிலையும் மற்றவங்க மனசு புண்படாத மாதிரி நம்ம பேச வேண்டும். ஸோ வார்த்தைக்கு அவ்வளோ பவர் இருக்குதுங்க. ரெண்டு ரெண்டு ஜோசியர் சொன்னது ஒரே பலன் தான். ஆனால் ஃபஸ்ட்டு சொன்னவர் ஜெயிலில் இருக்கிறாரு, சிறையில் இருக்கிறாரு. இரண்டாவது சொன்னவருக்கு நிறைய வெகுமதிகள் கிடைத்து சந்தோஷமாக வீட்டுக்கு போயிருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.